நம் எல்லோரையும் படைத்த ஏக இறையின் திருவருள் உங்கள் அனைவர் மீதும் பொழிவதாக. மாண்டவன் மீண்டு வந்து பேசுகின்றானே என்று சிலர் வியந்து நோக்கக்கூடும். நேற்று இலங்கை நேரப்படி நள்ளிரவு முதல் இந்த நிமிடம் வரை நான் நித்திரை கொள்ளவில்லை. அந்த விஷமச் செய்தியை கேட்டு ஆயிரம் பல்லாயிரம் அன்புள்ளங்கள் தொலைபேசியில் என்னை அழைத்து என் குரலை கேட்ட பின்புதான் நான் உயிரோடு இருப்பதை நிச்சயப்படுத்திக் கொண்டார்கள். அதிலும் சிலர் என் குரலை கேட்டதும் கதறி அழுததை கேட்டு என்னால் தாங்க முடியவில்லை. இத்தனை ஆயிரம் அன்புள்ளங்களை நான் பெற.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது வீடியோவில் உழைக்கிற வேணும், அதாவது அதால் பணம் சம்பாதிக்கணும், அதால் நாங்கள் பப்ளிக் ஆகணும்ன்றதுக்காக இந்த எளிய வேலையை செய்த ஒரு நாசக்கார நாய் என்றே சொல்லலாம். அதாவது நான் இந்த இவற்றை போஸ்டரை பார்த்துட்டு உடனே சொக்கி என் ஒய்ஃபுக்கு சொன்னேன், இப்படி Abdul Hameed இறந்துட்டார் என்று. ஒய்ஃபே உடனே ஒழும்பி என்ன என்ற மாதிரி ஒரு அதிசயமாயே ஒழும்பி பார்த்தேன். நான் உடனே எனக்கு உடனே அந்த போஸ்டரை பார்க்கல, அது டிசைன் பண்ணின விதங்களை பார்க்கல, ஏதோ சந்தேகம் இருந்தது. ஓகே, நான் அதை இந்த ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணவே இல்லை. திடீரென்று இந்த போஸ்டரை பார்த்தேன். ஸோ அது இப்போவும் பார்த்தா பல லட்சக்கணக்கான ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. தயவுசெய்து இந்த ஷேர் பண்ணுறதை நிப்பாட்டுங்க. அந்த கர்மம் விழுந்தவன் என்ன பிளான் போட்டானோ அது இப்போ நடத்தி கொண்டிருக்கீங்க நீங்களாம். நீங்கள் ஷேர் பண்ணுற நிப்பாட்டிங்கன்னா அது பெரிய ஒரு நல்ல ஒரு விடயம். உண்மையை சொல்ல போனால் அவர் இந்த Abdul Hameed அவர்களுக்கு பல எதிரிகள் இருக்கிறார்கள். அவர்கிட்ட எதிரிகள் என்ற வேலையாகத்தான் இது இருக்கலாம். அதை விட இன்னும் ஒரு எனக்கு பெர்சனலாக பிடிச்ச விடயம் அவரோட என்னென்றால் அவற்றை தமிழ், அவற்றை தமிழ் பற்று. என்றால் நான் உங்களுக்கு தெரியும், பல வீடியோக்களில் பல முஸ்லீம் சகோதரர்களோட வாதாடி இருக்கிறேன். பலர் வந்து சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் முஸ்லீம், நாங்கள் தமிழர் இல்லை, எங்களுக்கு மதம்தான் முக்கியம், தமிழ் முக்கியம் இல்லை என்று. ஆனால் அதற்கு மேலால் அந்த மதத்திலேயே ஒரு மனிதன் இலங்கையில் இருக்கிறார்னா அது அவர் தான். அவர் நீண்ட காலம் வாழணும், அவர் நீண்ட காலம் வாழணும். அதாவது இந்த செய்தி பொய்யான செய்தி என்றதுக்காகத்தான் நான் இப்போ உடனே அந்த வீடியோ போடணுன்றக்காக தான் போட்டேன். அதாவது அவற்றை குரலை தான் நீங்கள் கேட்டீங்க. இது ஒரு பொய்யான தகவல். தயவு செய்து அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணுறதை நிறுத்துங்க. நன்றி, வணக்கம்.